ஜெய் ஸ்ரீராம், அன்பே சிவம். இந்த பதிவு யாருக்கு உண்டான பதிவுனா, இது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்வட்டம் பூலாங்குறிச்சி கிராமத்தில் ஆவண மணிவாசகத்தின் இந்த பதிவு. இது வந்து பூலாங்குறிச்சி கிராமம், அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் சிவகங்கை மாவட்டம். இது எந்த இடத்துல வந்து இப்போ பதிவிடுறேன்னா, இது வந்து பூலாங்குறிச்சி அருவிச்சாங்கம்மாய் அப்படிங்கிற கம்மாய் தளவுலேருந்து இந்த பதிவு. இந்த கம்மா கலிங்கியில் இருக்குது, அங்கேருந்து பதிவு. இந்த கம்மா வழியாக தான் எங்கள் ஆலயத்துக்கு நான் சாமி கூட போகணும். நான் வார வாரம் மாதம் மாதம் இந்த என்னோட நரபலி கண்ட ஐயனார் ஆலயத்துக்கு நான் செல்வது வழக்கம். அப்படி செல்லும் வழியில் ஒரு ஈபி, அதாவது போஸ்ட் மரம் லைனு, இந்த பாருங்கள், இந்த மாதிரி மூணு பக்கம் லைனு போய்கிட்டு இருக்குது. இங்கிட்டு இழுவ கம்பி இருக்குது. ஆனால் அந்த போல் மரம் வந்து சுத்தமாக வந்து எந்த ஒரு பேலன்ஸும் இல்லாமல், அதான் பேலன்ஸ் நிற்கிது. ஆனால் பூரா சிமெண்ட்டு எதுவுமே இல்லை, சிமெண்ட் இல்லாமல் கம்பியில் தான் நிற்கிது. இங்கே பாருங்கள், இதை வந்து தயவு கூர்ந்து இபி அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணும்னு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன தப்பாக நினைக்க வேண்டாம். ஆனால் இது வந்து எந்த நேரம் என்னவோ நடக்கலாம். ஒரு காற்றோ புயலோ மழையோ ஏதோ வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் நிற்கிது. நான் எல்லா இழுவ கம்பியினுடைய பேலன்ஸில் அப்படியே நிற்கிது. ஆனால் இங்கே பாருங்கள், கம்பியில் தான் நிற்கிது. உள்ளே கொஞ்சோண்டு சிமெண்ட் இருக்கும் போல், அவ்வளோதான். இதை வந்து தயவு செய்து இபி அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணும் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு போக வழி என்ன, மாற்று வழி என்ன அப்படிங்கிறத அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி இது பண்ணணும். இந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வந்து தெரியப்படுத்தினாங்களா என்னென்னு தெரியலை. இருந்தாலும் என் கண்ணில் பட்டுச்சு, அதனால் இந்த பதிவு விடுறேன். நேரம் தப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா அங்கிட்டு வந்து நிறையா மக்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுங்கிற நடமாட்டம் நிறையா போகிறாங்க வர்றாங்க. அதனால் இதை வந்து யாருக்கும் எந்த சேதம் வந்துடக்கூடாது. அதனால் இதை வந்து சீக்கிரம் பழுது பார்க்கும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் ஆவணா மணிவாசகம், பூலாங்குறிச்சி, சிவகங்கை மாவட்டம், திருப்பத்தூர் வட்டம். இந்த இடம் எங்கே இருக்குனாக்கா அருச்சாங்கம்மான்னு சொல்லக்கூடிய அருச்சாங்கம்மா கலிங்கி அந்த இடத்துல இருக்குது. அருச்சாங்கம்மா கலிங்கியில் இருக்குது இந்த பதிவு. இங்கேருந்து பாடுறேன், பார்த்துங்கோ. நன்றி, வணக்கம்.